நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி அறுநூற்றி இருபத்தி ஒம்போதாவது பகுதியாக பார்க்க போகிறது சமீபத்திய இந்தியா பயணத்து போது தரிசனம் பார்க்க கிடைச்ச ஒரு இடத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். அதிஷ்டானங்கள் ஒரே இடத்துல மூணு அதிஷ்டானம் இருக்குங்கிறது இந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது. நிறைய தடவை கும்பகோணம் போயிருக்கேன் இந்த கடந்த பத்து வருஷங்களில். ஆனால் இந்த இடத்துக்கு போகிற பாக்கியம் வந்து இந்த தடவை தான் கிடச்சிது. அங்கே பகவத் மடம்னு ஒன்று இருக்குது. அங்கே என்னோட கூட தெரிஞ்சவா வந்திருந்தவாளுக்கு ஒரு வேலை இருந்தது. அவளோட வேலை காரியம் நம்ம அங்கே இருந்து கிடக்க வேண்டாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற சங்கர மடத்துக்கு போய் இருக்கலான்னு ஒரு ஒன்றரை மணி நேரம் டைம் அவளுக்கு வேலை இருந்தது. அந்த ஒன்றரை மணி நேரம் பக்கத்தில் மடத்தில் உட்காந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கலாம்னு நினச்சிட்டு போனாக்க, உள்ளே போனதுக்கப்புறம் தான் எனக்கு பெரிய அதிசயம் காத்திருந்தது. அந்த ஸ்தலத்துக்குள்ளே அறுபத்தி ரெண்டாவது பீடாதிபதி, அறுபத்தி மூணாவது பீடாதிபதி, அறுபத்தி நாலாவது பீடாதிபதி ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தோடது அங்கேயே இருக்குது. மூணு பேர் தான் அடுத்தடுத்து இருக்குங்கிறதும், அங்கே வந்து காமாட்சி அம்மன் சந்திரமௌலீஸ்வரரோட சன்னதி, பிள்ளையார் சன்னதி ஒன்று அழகாக இருந்தது. அங்கே இப்படி படங்கள் எல்லாத்தையும் பார்த்துன்னு இருந்தபோது ஒருத்தர் வந்தவர், மாடிக்கு வரையலாம், மாடிக்கு வேணா வந்து பாருங்கோ அப்படின்னார். அந்த மாடி படி வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்கிற மாதிரி, படியோட ஒரு படிக்கும் இன்னொரு படிக்கும் ஹைட்டு ரொம்ப கூட. அதில் ஏறி மேலே போனாக்க அங்கே ஒரு சின்ன ரூம் இருந்தது. அதில் ஒரு திண்ணை மாதிரி இருந்தது. அப்போது அவர் அங்கே இருந்தார். அவர் சொன்னார், இங்கே தான் மகாபெரிவா வந்தால் படுத்துப்பார், அவர் இங்கே தான் ரெஸ்ட் எடுத்துப்பார் அப்படின்னார். ஆஹா, மகாபெரிவாளே வந்து தங்கின இடமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தபோது பின்னாடி அதே அவர் அங்கேருந்தே காமிச்சார். இதில் பின்னாடி போனேன்னாக்க அங்கே பின்பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறுல தான் மகாபெரிவா ஸ்நானம் பண்ணுவா, அந்த இடமும் அங்கே இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்கன்னார். அந்த படி ஏறினதுக்கப்புறமா அவர் சொன்னதுக்கப்புறமா நினச்சி பார்த்துட்டேன். நிறையா தெய்வத்தின் குரலில் அப்புறமா நிறைய பேர் மகாபெரிவாளை பற்றி சொல்கிறவாள்லாம் சொல்லும்போது அவரோட நட விறுவிறுவிறுன்னு ஓ பின்னாடி வர்றவா ஓடி தான் வரணும், அவர் நடைக்கு ஈடான்னு சொல்லுவா, கேள்விப்பட்டிருக்கேன். அப்போது மனசால கற்பனை பண்ணி பார்த்துட்டேன், அந்த இடத்துல மகாபெரிவா அந்த படியில் விறுவிறுன்னு ஏறி போகிற இடத்துல நம்ம இவ்வளோ நிதானமாக பார்த்து பார்த்து படியில் ஏறினோமேன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறமா கீழே இறங்கி வந்ததுக்கப்புறமா சொன்னால் கோபூஜை நடக்கிறது வாங்கோன்னா எதிர்பாராமல் கோபூஜையை பார்க்க கிடச்சது. அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு அபிஷேகம், பிள்ளையாரோட அபிஷேகத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் காமாட்சி அம்பாளுக்கு தீபாரதனை எல்லாத்தையும் பார்த்துட்டு பின்னாடி போனாக்க அறுபத்தி ரெண்டாவது பீடாதிபதி ஸ்ரீ சந்திர சேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வரைக்கும் இருந்து இந்த இடத்துல தான் அவர் வந்து சித்தியாயிருக்கார். இவர் வந்து பீடாதிபதியாக ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில், அதுவும் ஒரு குரோதன வருஷம்தான், அந்த வருஷம்தான் அவர் இங்கே பதவி ஏற்றிருக்கார். அதுக்கு வந்து அதுலேருந்து அதே வருஷமே வந்து திருவத்தியூர்லேருந்து யாத்திரையாக பண்ணிகிட்டே தஞ்சாவூர், உடையார்பாளையம் அப்படிங்கிற ஊருக்கெல்லாம் போயிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழில் கும்பகோணத்தை வந்து நிர்வாகமாக பண்ணுற இடமா அமைச்சிண்டி இங்கேயே இருந்தாராம். அதுக்கப்புறமா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் வந்து புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அது வந்து ஒரு ஈஸ்வர வருஷம், அன்னைக்கு திருவானைக்காவலில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரிக்கு தாடங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். ஆதிசங்கரர் காலத்தில் முதல் முதல்ல தாடங்கம் அம்பாளுக்கு பழுது பண் பண்ண போன போது அதை செஞ்சிருந்திருக்கார். அதுக்கப்புறமா அந்த தாடங்கத்தை திருப்பி ரிப்பேர் பண்ணி பண்ணணும்னா அது காஞ்சி மடத்துக்கு உண்டான ஆச்சாரியாளுக்கு மட்டுமே உண்டானது அப்படிங்கிற நியதி பிரகாரம் இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் இந்த பெரியவா வந்து திருவனந்தபுரம், ராமநாதபுரம், திருநெல்வேலி, தஞ்சாவூர், சிவகங்கை, புதுக்கோட்டை எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் சுபகிருது வருஷம் புஷ்ய கிருஷ்ண த்விதியை அன்னைக்கு கும்பகோணத்தில் சித்தியாயிருக்கார் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சிட்டேன். அங்கே இருந்த ஒரு மாமா வந்து அங்கே காமாட்சி அம்மன் பூஜையெல்லாம் ஆனதுக்கப்புறமா இங்கே வந்து அதிஷ்டானத்தை சுத்தம் பண்ணி அதிஷ்டானத்துக்கு பூஜை பண்ணின்னு இருந்தார். அப்போ அங்கே இருந்து அதை பார்க்கறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அவருக்கு அடுத்து இருக்கிறது வந்து அறுபத்தி மூணாவது பீடாதிபதியாக ஸ்ரீ காஞ்சகோடி காமகோடி பீடத்துக்கு வந்தவர் ஸ்ரீ மகாதேவேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வந்து பீடாதிபதியாய் அறுபத்தி மூணாவது பீடாதிபதியாக எடுத்துட்டாராம் காஞ்சி மடத்துக்கு. இவர் வந்து ஒரு கன்னடம் பேசக்கூடிய இதில் கர்நாடகத்தை சேர்ந்த பிராமண இதில் வந்தவராம். இவர் வந்து பிறந்ததே கும்பகோணத்திலேயே தான் பிறந்திருக்கார். அதுக்கப்புறமா சிவகங்கையை சேர்ந்த ஒரு ராஜா பெரிய உடையதேவர் அப்படிங்கிறவர் வந்து புலவச்சேரி அப்படிங்கிற ஒரு கிராமத்தையே சுவாமிகளுக்கு தானமாக கொடுத்துருந்துருக்கார். இந்த பீடாதிபதி அறுபத்தி மூணாவது பீடாதிபதியும் தமிழ்நாட்டில் தென்னகம் ஃபுல்லாக யாத்திரை பண்ணியிருக்கார். அப்புறமா கும்பேஸ்வரர் கோவிலுக்கு ஆயிரத்தி எண்ணூறில் சோமஸ்கந்த மூர்த்திக்கு அர்த்த மண்டபத்தையும் மகா மண்டபத்தையும் இவர் தான் கட்டி கொடுத்துருந்துருக்கார். அதே மாதிரி தஞ்சாவூர் ஆண்ட ரெண்டாவது சரபோஜி மகாராஜா வந்து இவருக்கு கனகாபிஷேகத்தை ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் கனகாபிஷேகமும் செஞ்சு கும்பகோணத்திலேயே நடத்தி இருந்திருக்கார். இந்த சுவாமிகள் இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணில் ஆஷாட மாதம் சுக்லபட்ச துவாதசியில் கும்பகோணத்திலேயே சித்தி ஆயிருக்கார் அப்படிங்கிற தகவலையும் தெரிஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தேன்னாக்க ஆயிரத் நாலாவது அறுபத்தி நாலாவது பீடாதிபதி அவரும் இதே இடத்துல, அதாவது மூணு பீடாதிபதிகள் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அதிஷ்டானத்தை பார்க்குற பாக்கியம் வேணும்னாக்க கும்பகோணத்தில் பஜார் ரோடில் மெயின் ரோட்லேயே இடது பக்கத்தில் இருக்குது. அந்த மடத்து இது பக்கத்துலேயே இருக்குது. கரிகாலெல்லாம் வாசலில் வித்துன்னு இருந்தா. இந்த அறுபத்தி நாலாவது பீடாதிபதி வந்து ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இவர் வந்து அறுபத்தி மூணாவது பீடாதிபதி ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணில் சித்தியான உடனே இவர் அதே ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரைக்கும் பீடாதிபதியாக இருந்திருக்கார். அறுபத்தி நாலாவது பீடாதிபதியாக. இவர் வந்து சங்கர மடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு வீட்டில் தான் இவர் வந்து அவதாரமே பண்ணியிருக்கார். இவரோட அவதார இடமும் அங்கே தான் அப்படின்னு.
ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டில் அவர் சித்தியான அன்னிக்கே தான் இவரும் பீடாதிபதியாக எடுத்திருந்திருக்கார். அதுக்கப்புறமா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் இந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீமடத்தில் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா கர்ப்ப கிரகத்தை இவரோட காலத்தில் தான் சரபோஜி மகாராஜா கட்டி கொடுத்துருந்துருக்கார். அதே மாதிரி இந்த சுவாமிகள் தான் இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதில் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி கொடுத்துருந்துருக்கார். அதே மாதிரி இன்னும் ஒரு தடவை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அந்த அகிலாண்டேஸ்வரி அம்பாளோட தாடகங்களை இவர் திருப்பி இந்த சுவாமிகள் பிரதிஷ்டை பண்ணி திருப்பி பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். இவருக்கும் தஞ்சை மன்னர்கள் வந்து மூணு தடவைக்கு தஞ்சை ஆண்ட ராஜாக்கள் இவருக்கு கனகாபிஷேகம் செஞ்சிருக்கா அப்படின்னு அந்த கனகாபிஷேகத்திலேருந்து வந்த பொருள் என்னெல்லாம் கிடைச்சதோ அதெல்லாத்தையும் ஸ்ரீமடத்தோட செலவுக்காக வேண்டி நிரந்தர வருவாய்க்கு வேணும் அப்படின்னு சொல்லி இவரோட காலத்தில் தான் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம் வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னும் சொல்லப்படுறது. இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் கார்த்திகை மாதம் த்விதிய நட்சத்திரம், கிருஷ்ணபக்ஷ திருதிய நட்சத்திரம் அன்னைக்கு இவர் சித்தி ஆயிருக்கார். இவரோட பிருந்தாவனத்தை வடகோடி பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லுவா அப்படின்னும் தெரிஞ்சுட்டேன். இப்போது இந்த அறுபத்தி நாலாவது பீடாதியை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சிக்கிற வாய்ப்பு வந்து சேஜ் ஆஃப் காஞ்சி அப்படிங்கிற அந்த குரூப்பில் போட்டிருந்த தகவல் மூலியமாக தெரிஞ்சுட்டேன். நம்மளோட எல்லாருக்குமே தெரிஞ்ச மகா பெரிவாள் நம்ம சொல்கிற மகா பெரிவாளோட தாத்தா தான் வந்து கணபதி சாஸ்திரிகள்ன்ட்டு இருந்தாராம். இந்த கணபதி சாஸ்திரிகள் வந்து இந்த இந்த அறுபத்தி நாலாவது பீடாதிபதியோட இருந்திருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இப்போ இதை பற்றி சொல்ல வேண்டியதில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, ஒரு அறுபத்தி நாலாவது பீடாதிபதி தான் இந்த நிதி இல்லாமல் இருந்த காலத்தில் நிறையா இந்த தாடங்கங்களை புதுப்பிக்கிறது, மற்ற இதுக்கெல்லாம் நிதி இல்லையே எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அறுபத்தி நாலாவது பீடாதிபதி கணபதி சாஸ்திரிகள்கிட்ட போய் வருத்தப்பட்டு பேசும்போது சொல்லியிருக்கார் போல இருக்கு. அது சொன்ன உடனே கொஞ்ச நாளைக்கு கணபதி சாஸ்திரிகள் மடத்தில் காணுமா. மடத்தில் காணாமல் போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து வந்தாராம். வந்த உடனே எங்கே உங்களை காணுமேன்ட்டு பெரியவா கேட்டபோது, இல்லை கும்பகோணத்துலேருந்து திருவானைக்காவுக்கு தஞ்சாவூர் வழியாக போகலான்னு சொல்லிட்டு அரண்மனையில் தங்கி மக் அங்கே இருக்கிற மக்கள்கிட்டெல்லாம் கொஞ்சம் நிதி உதவி வாங்கிட்டு வரலான்னு நினச்சிட்டேன். ராஜா வந்து அதுக்கு ஒத்துழைப்பும் தரல, அனுமதியும் தரல, அதனால ஏமாத்தத்தோட க பணம் எதுவும் இல்லாமல் திருப்பி வந்திருக்கேன் அப்படின்னாராம். அதை கேட்டோடனே அவர் அறுபத்தி நாலாவது பீடாதிபதி சொன்னாராம், சரி நம்ம வந்து கும்பகோணத்துலேருந்து திருவையாறு வழியாக திருவானைக்கு போகலாம், திருவானைக்காவல் போகலான்ட்டு அவராகவே சொன்னாராம். அவர் சொன்னதுக்கப்புறமா ஆச்சாரியால் சொன்ன பிரகாரம் அந்த காலத்துலலாம் யானை, குதிரை, ஒட்டகம், பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து நடந்து தான் போவா. அந்த மாதிரி ஊர்வலமாக யானை, குதிரை, ஒட்டகம், பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து திருவையாறு நோக்கி போயின்னு இருந்தாளாம். அப்போ வழியில் வந்து இந்த தஞ்சாவூர் ராஜாவோட சமஸ்தான அதிகாரிகள்லாம் வந்துட்டு அவளை தடுத்து, நீங்கள் இப்படி திருவையாறு வழியாக போக வேண்டாம், தஞ்சாவூர் வழியாக போங்கோ அப்படின்னு கேட்டாளாம். அது சொன்னதோடு இல்லாமல் தஞ்சாவூர் அரண்மனைக்கும் வாங்கோன்னு சொல்லி திருவையாரோட எல்லையிலேருந்து அப்படியே மகா பெரிவாளுக்கு பூர்ண கும்பம் ராஜ மரியாதையோடு கொடுத்து தஞ்சாவூரில் அரண்மனைக்கு கூட்டுன்னு போனாளாம். அந்த அரண்மனையில் பெரியவா கிட்டத்தட்ட ஒரு வாரம் தங்கியிருந்திருக்கா. அப்போ அரண்மனை ராஜா பீடாதிபதியோடு போனவா அத்தனை பேருக்கும் அந்த அரண்மனையில் அவ்வளோ ராஜ உபசாரம் நடந்திருக்கு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கா. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி ஸ்ரேயஸ் சத்திரம், வெண்ணாத்தங்கர சத்திரம் அப்படின்னு ராத்திரி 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 தங்கிறதுக்கும் தஞ்சாவூர் சமஸ்தானமே இவாளுக்கு எல்லாருக்குமே ஏற்பாடு பண்ணியிருக்கு. தஞ்சாவூர் விட்டு புறப்படணும், நாளைக்கு புறப்படணுன்னா அதுக்கு முதல் நாள் சாயங்காலம் தஞ்சாவூர் ராஜா சிவாஜி ராஜாங்கிறவர் அரண்மனையோட யானையிலேயே பெரியவாளை உட்காத்தி வச்சு ஊர்வலம் கூட்டுண்டு போனாராம். அவர் ஊர்வலம் போக வச்சு பின்னாடி இன்னும் ஒரு யானையில் ராஜா, கணபதி சாஸ்திரிகள் எல்லாரும் உட்காண்டு தஞ்சாவூரோட நாலு பெரிய வீதியிலையும் ஊர்வலம் போயிருக்கா. மறுநாள் காலையில் அரண்மனையை விட்டு பெரியவா கிளம்பின போது ஒரு பெரிய மரத்தடியில் பெரிய விழாலாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாராம் ராஜா. அப்போ அங்கே பெரியவா ஒரு ஆசனத்தில் போய் உட்கார்ந்துட்ட போது ராஜா பெரியவாளுக்கு தங்க புஷ்பத்தால் கனகாபிஷேகம் செஞ்சாராம். கழுத்து வரைக்கும் தங்க புஷ்பம் கொட்டி அப்படியே பெரியவாளையே மறைக்கிற அளவுக்கு கொட்டியிருந்தாராம். எப்படிடா இது, முதல்ல கணபதி சாஸ்திரிகள் வந்து தஞ்சாவூர் வழியாக போகணுன்ட்டு அனுமதி கேட்டபோது அனுமதியே தரமாட்டேன்னு சொன்ன இதே ராஜா இப்போ எப்படி இந்த மாதிரி மனசு மாறினாருன்ட்டு எல்லாரும் யோசிச்சாலாம். அப்போது ராஜாவே அதுக்குண்டான காரணத்தையும் சொன்னாராம். அதாவது பெரியவா திருவானைக்காவலுக்கு போகலான்ட்டு கும்பகோணத்தில் சொல்லிட்டு கும்பகோணத்துலேருந்து கிளம்பினார் இல்லையா? அது கிளம்புறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிவாஜி மகாராஜாவுக்கு ராத்திரி ஒரு கனவு வந்திருக்கு. நீ எப்படி இவ்வளோ பக்கத்துலேயே இருக்கிற சந்திரமௌலீஸ்வரருக்கும் பெரியவாளுக்கும் மரியாதை செஞ்சு பூஜிக்காமல் விட்ட, உன்னோட தவறை நீ வந்து தப்பை உணர்ந்து நீ அவரை தஞ்சாவூருக்கு வர வைத்து ராஜ மரியாதை செஞ்சு அவருக்கு தேவையான உதவியெல்லாம் செய்யின்ட்டு ஈஸ்வரனே கனவுல சொன்னாராம். அதனால தான் ராஜா எல்லா ஏற்பாடையும் டக்கு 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 டக்குன்னு நடத்தி தன்னோட அதிகாரிகளை உடனே திருவையாறுக்கு அனுப்பிச்சு திருவையாறுலேருந்து இங்கே இவரை திருப்பி கூட்டுன்னு வந்து ஒரு கால ஒரு வார காலம் தங்க வச்சு க கனகாபிஷேகம் செஞ்சு அந்த தனக்கு தான் வந்து முதல்ல செஞ்ச அபராதத்துக்கு, அதாவது இவரை வேண்டாம் வர வேண்டாம் தடுத்ததுக்கு உண்டான அபராதமாக அந்த பாவத்தை நீக்கின்றாராம். அதில் அந்த பணங்கள் எல்லாத்தையும் வச்சு தான் அம்பாளுக்கு தாடங்கமும் பண்ணிட்டு அந்த காசில் இப்படி இதுக்காக வேண்டி மடத்துக்கோசரம் இடம் வேணும்ன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தையும் வாங்கினா அப்படிங்கிற தகவல் எல்லாமும் தெரிஞ்ச போது கண்ணில் அப்படி ஒரு ஜலம்தான் வந்தது. இப்படியான மகான்கள் எல்லாம் எதிர்பாராமல் போய் பார்க்கும்போது, அதாவது நம்ம எந்தெந்த இடத்துக்கு போகிறோம்னு நம்மளே ஒரு வழிகாட்டுதலோடு எல்லாத்தையுமே மு முன்னே முன்னேற்பாடோடு போனோம்னா கிடைக்கிற அனுபவங்கிறது வேறு. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் என்ன செய்ய போகிறோம் அந்த ஒன்றரை மணி நேரம்? பக்கத்தில் இங்கே மடம் இருக்க, மடத்தில் வேணால் போய் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருங்கோ அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு வெள்ளிக்கிழமை கூட. சரி அங்கே போய் உட்காந்துன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்ட போது இப்படி ஒரு அனுபவம் கிடச்சது வந்து நிஜமாகவே வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அந்த இடத்துல போய் யாரெல்லாம் கும்பகோணத்துக்கு போகிற வாய்ப்பு இருக்கோ கண்டிப்பாக கும்பகோணத்தில் இருக்கிற காஞ்சி மடத்தில் போய் இந்த மூணு மகா பெரிவாளோட அதிஷ்டானத்தையும் பார்த்து அங்கே நமக்கு அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கிற காமாட்சி அம்மனோட நிறைய சந்திரமௌலீஸ்வரரையும் தரிசனம் பார்த்துட்டு அங்கே இருக்கிற பிள்ளையார், அதை தவிர அங்கே வரிசையாக அந்த பராசரர், அந்த முனிவர்களோட பேரெல்லாம் வச்சு அவளோட சிலாரூபங்களும் அங்கே இருக்குது. அதையும் பார்க்குற பாக்கியம் கிடச்சது. இதை வந்து சந்தர்ப்பம் கிடைச்சவா கண்டிப்பாக போய் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.